This video is sponsored by buymote eShopping. Buymote eShopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இந்த buymote application app plus Play Store and App Storeல வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லோரும் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நான் ஏன் நான் இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, வீட்டுக்கு தேவையான நம்ம அன்றாட உபயோகிக்கக்கூடிய காய்கறிகள், ஹோம் அப்ளையன்ஸ், மேக்கப் செட், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுவும் விலை குறைவாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து வாங்கி பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த buymote app link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போவோம்.
நான் இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாணலி சூடானதும் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிப்போம். அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்தி நல்லா வதக்கிடுவோம். இது கூடவே வந்து நான் குழம்புக்காக கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை நான் சேர்த்தி நல்லா வதக்க போகிறேன். கொஞ்சம் சன்னமாக வச்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த குழம்புல வெண்டைக்காயோட பிசு பிசுப்பு இல்லாமல் காய் நல்லா தனித்தனியாக நல்லாயிருக்கும். நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா ஸ்லோவில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பக்கம் அப்படியே பெரட்டி பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இப்போ நல்லா வணங்கிருச்சு. அடுத்தது அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திப்போம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அளவு சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். அதாவது மசாலாக்காக நான் வந்து அரைச்சி ஊற்றி செய்யணும், குழம்பு நல்லா திக்காக வேணுங்கிறதுக்காக நான் வந்து இப்படி வதக்கி நான் அரைச்சி செய்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு.
உப்பு சேர்த்திக்கிட்டோம்னா இன்னும் நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து ஒரு பாதி அளவு உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ வணங்கிருச்சு. அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு பெரட்டி எடுத்துடலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்திருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கூடி குறைச்சி அளவு பார்த்து நம்ம வந்து அதை சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் சே அதிகமாக சேர்த்திக்கிட்டோம்னா குழம்பு நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும். இப்போல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா பெரட்டியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி சூடாற வச்சுருவோம். தேங்காய் வந்து சிறிதளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயை அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டு ஆற வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டும் வந்து ஒன்றா சேர்த்தி அரைச்சி இந்த வெண்டைக்காயோட வணங்கின வெண்டைக்காயோட நம்ம சேர்த்தி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க விடுவோம். அந்த குழம்பு மிளகாத்தூள்லேயே வந்து வெந்தயம், சீரகம் அதெல்லாம் வந்து நிறையாவே இருக்கும். அதனால் வந்து நான் தாளிக்க நான் அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அது இது வந்து வீட்டில் அரைச்ச தூளுங்கிறதுனால இதில் எல்லாமே நிறையா அளவுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நிறையா சேர்த்தி தான் அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொதித்த பின்னாடி உப்பு நம்ம தேவையான அளவு பார்த்து நம்ம சேர்த்திக்கலாம். மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா மூடி வச்சு நல்லா சுண்டணும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த வெண்டைக்காய் நல்லா மிதந்து வரும் மேலே. அப்போ வந்து குழம்பு நல்லா திக்காயிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம கொஞ்சம் கரைச்சி வச்ச புளி புளி தண்ணி சேர்த்திப்போம். சேர்த்தி அதுவும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளேம் வந்து சின்னதாக வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது, குழம்பு ஆயிடுச்சு. இது வந்து டிஃபனுக்கு இட்லி, தோசை, சாப்பாடு இதுக்கெல்லாம் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிட்டோம்னா இன்னும் நல்லா சுவையாகவும் நல்லா ஒரு ஸ்மெல் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்னஸாக நல்லா வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் புளி குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். Thank you.